Minaliya தொலைக்காட்சி நேயர்களுக்கு jothida vithvath Chandrasekhar அவர்களின் அன்பான வணக்கங்கள். 12 ராசிக்கான இன்றைய தினப்பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். 25/7/2018 புதன்கிழமை திரையோதசி திதி இன்றைய தினம் இரவு 10:32 வரை உள்ளது. இன்றைய தினம் மாலை நேரத்தில் பிரதோஷம். சிவ வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு விசேஷமான ஒரு நாளாக இன்றைய தினம் அமைகின்றது. மூல நட்சத்திரம் இன்றைய தினம் இரவு 8:40 வரை உள்ளது. அதன் பிறகு பூராட நட்சத்திரம் ஆரம்பிக்கின்றது. ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டம நாளாக அமைகின்றது. மேஷராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 9ஆம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுகின்றது. பண வரவு திருப்திகரமாக இருக்கும். உத்தியோகத்தில் மிகவும் அனுகூலமான ஒரு சூழ்நிலைகள் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு சந்திராஷ்டம நாளாக அமைகின்றது. நீண்ட தூர வெளியூர் பிரயாணங்களை இன்றைக்கு நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். உங்களுடைய பொருட்களில் கொஞ்சம் கண்டிப்பாக களவு போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. மிகவும் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகின்றது. மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு 7ஆம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுகின்றது. பண விஷயங்கள் மிகவும் கவனம் கண்டிப்பாக தேவை. உடல்நலத்தில் சில அசௌகரியங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். உடல்நலத்தில் சில பாதிப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். மிகவும் எச்சரிக்கையாக செயல்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகின்றது. கடகராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 6ஆம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுகின்றது. கணவன் மனைவி உறவு முறையில் சில சிக்கல்கள் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். சில கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள்லாம் இதில் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் உங்களுக்கு அமையும். பொருளாதார ரீதியாக உயர்வுகளை தரக்கூடிய ஒரு நாளாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு அமைகின்றது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு 5ஆம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுகின்றது. உடல் நலத்தில் சில பாதிப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். மனதில் குழப்பங்கள், சஞ்சலங்கள் தரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகின்றது. கன்னியா ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு 4ஆம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுகின்றது. பண வரவை தரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகின்றது. மனசுல சிறு சஞ்சலங்கள், சிறு குழப்பங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். பொருளாதார ரீதியாக நல்ல உயர்வுகளை தரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். துலா ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 3ஆம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுகின்றது. மனசுல மகிழ்ச்சி, நல்ல ஒரு தன்னம்பிக்கை இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ரொம்ப உற்சாகமாக செயல்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். உங்களுடைய புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு 2ஆம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுகின்றது. பண வருமானம் திருப்திகரமாக இருக்கும். செய்யக்கூடிய வியாபாரத்தில் புதிய முதலீடுகள், புதிய ஒப்பந்தங்கள்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசியில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுகின்றது. வாய்ஜால பேச்சுக்களால் உங்களுடைய புதிய காரியங்களை வெற்றிகரமாக நீங்கள் திறமையாக சமாளித்துக் கொள்வீர்கள். பண வரவு திருப்திகரமாக இருக்கும்.
மகர ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு 12ஆம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. சோம்பல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். புதிய முயற்சிகளில் சிறிய தடைகள் உங்களுக்கு வந்து ஏற்படும். பொருளாதார ரீதியாக உயர்வுகள் ஏற்பட்டாலும் கூட செலவுகளும் வந்து ரொம்ப அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். கும்பராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. குடும்பத்தில் மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு வந்து எதிர்பார்க்கக்கூடிய புதிய உதவிகள், ஒத்துழைப்பு இதெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்களுடைய காரியங்கள் எல்லாம் அனுகூலமாக முடியும். வெற்றியை தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். மீன ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு 10ஆம் இடத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து ஏற்படுகின்றது. பொருளாதார ரீதியாக நல்ல உயர்வுகளை தரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். பண வருமானம் இரட்டிப்பாகும். புதிய திட்டங்கள், புதிய முதலீடுகள்லாம் வந்து செயல்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு வந்து அமையும். மேலும் நாளைய தினப்பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ள Minaliya தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.